இஸ்லாமியர்களையும் பெரியாரையும் மோத விடுவது போன்ற சில கருத்துக்களை தொடர்ந்து பேசி வருகிறார் திரு சீமான். குறிப்பாக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் சீமான் பேசியிருக்கக்கூடிய பேச்சு, kaithe millath தை விட பெரிய தலைவரா பெரியார் அப்படின்னு கேட்கிறார். பழனி பாபாவை இழுத்து வந்து அவரை பெரியாருக்கு எதிராக நிறுத்துகிறார் சீமான். உள்ளபடியே இஸ்லாமியர்களுக்கு எதிராக பெரியார் பேசிவிட்டார் அப்படின்னு கடந்த சில தினங்களாக திடீர் இஸ்லாமிய பாசத்தில் நாம் தமிழர் கட்சியினர் ஊடக விவாதங்களில் பேசுவதை பார்க்க முடிகிறது. உள்ளபடியே பெரியார் இஸ்லாமியர்கள் குறித்து என்ன சொன்னார்? இஸ்லாமியர்களுக்கும் பெரியாருக்குமான உறவு என்ன? kaithe millath அவர்களுக்கும் பெரியாருக்குமான உறவு என்ன என்பதை பற்றி நாம் எவ்வளவு தரவுகளோடு பேசினாலும் அதை விட மிக பொருத்தமானது எதுவா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், முனைவர் பட்டம் பெற்றவர், பல்வேறு புத்தகங்களை எழுதியவர், பல்வேறு நூல்களை எழுதியவர், இஸ்லாம் குறித்தும் திராவிட இயக்கத்தை குறித்தும் நீண்ட வாசிப்பும் அரசியல் அறிவும் கொண்டவர். இவற்றிற்கெல்லாம் மேலாக என்னுடைய நெஞ்சிற்கினிய நண்பர் முனைவர் பேராசிரியர் ஹாஜா கனி அவர்களை இது தொடர்பாக நாம் பேச அழைத்தோம். அன்போடு நம் அழைப்பை ஏற்று நம்மோடு இணைந்திருக்கிறார். அவருக்கு நாம் நம்முடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் சொல்லி நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். திரு ஹாஜா, உங்களுடைய வருகைக்கு என்னுடைய நன்றி. இப்போ வந்து சீமான் அவர்கள் பேசக்கூடிய பேச்சை நீங்களும் கேட்டிருக்கீங்க கேட்டீங்க. பெரியார ரொம்ப தர தரந்தாழ்ந்து பேசிவிட்டு kaithe millath தை ஒப்பிட்டு ஏதோ kaithe millath துக்கு எதிராக பெரியார் இருந்தது போலவும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பெரியார் பேசியது போலவும் இவர்கள் ஊடக விவாதங்களில் பேசியிருக்கிறார்கள். சீமானும் இன்னைக்கு அதை மேடையில் பேசியிருக்கிறார். உள்ளபடியே பெரியார் இஸ்லாமியர்களின் விரோதியா?
நீங்கள் சொன்ன நபர் தமிழ்நாட்டில் பொய்மைகளால் ஆன ஒரு பொழுதுபோக்காக மாறிவிடுகின்றார். பொய்யை தவிர வேறொன்றும் இல்லை என்பதுதான் அவருடைய அனைத்து செய்திகளிலும் ஆதாரபூர்வமாக நிறுவப்பட்டிருக்கின்றது. ஆகவே அவர் பொய் சொல்வது என்பது இப்போது பிரச்சனை அல்ல. அவர் யாருக்காக பொய் சொல்கிறார் என்பதுதான் இன்றைக்கு ஆய்வு ஆய்வு செய்ய வேண்டிய ஒன்று. தந்தை பெரியாரை மிக மூர்க்கமாக, வன்மமாக, அருவருக்கத்தக்க வகையில் அவர் விமர்சிக்கிறார். மிக தரங்கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். இதற்கு முன்னர் அவர் யாரையெல்லாம் அப்படி விமர்சிக்கிறார் என்று பார்த்தால், யாரெல்லாம் சாதிய கொடுமைகளுக்கும் ஏற்றத்தாழ்வுகளுக்கும் இந்த மண்ணில் நிலவுகின்ற அனைத்து கொடுமைகளுக்கும் ஆணி வேராக இருக்கின்ற தத்துவத்தை யார் மோதினார்களோ அவர்களோடெல்லாம் இந்த நபர் மோதி கொண்டிருக்கிறார். தந்தை பெரியாரோடு மோதுகின்றார், அவரை பிரபாகரனுக்கு எதிர்வாக நிறுத்துகின்றார். பிறகு கண்ணியமிகு காயிதே மில்லத்துக்கு எதிர்வாக நிறுத்துகின்றார். கண்ணியமிகு kaithe millath அவர்கள் இறந்த போது தந்தை பெரியார் சொன்ன செய்தியை எல்லோரும் பதிவிட்டிருக்கிறார்கள், சமூக ஊடகங்களை பார்த்தேன். அவர் இருந்து நான் இறந்திருக்க கூடாதா என்று கேட்கும் அளவுக்கு கண்ணியமிகு kaithe millath அவர்கள் மீது தந்தை பெரியார் ஒரு பாசத்தை கொண்டாடி இருக்கின்றார்.
அதாவது kaithe millath ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் இறக்கின்ற பொழுது பெரியார் சொன்ன வார்த்தைகள் இது.
அதுபோலவே
அதாவது kaithe millath உயிரிழந்து நான் இறந்திருக்க கூடாதா என்று பெரியார் கேட்டிருக்கிறார்.
வார்த்தைகள் இது
ஓகே.
தந்தை பெரியார் கேட்டிருக்கிறார். இது ஆனந்தவனுடைய இணையாசிரியராக இருந்த ஜே எம் சாலி அவர்கள் எழுதிய புத்தகம் கண்ணியமிகு kaithe millath. நான் இங்க எதையுமே அவர் மாதிரி அடிச்சு அந்த நபரை போல அடித்து விட்டு போறதில்லை, ஆதாரப்பூர்வத்தோட சொல்றேன். அதில் விடுதலை பத்திரிகையில் kaithe millath அவர்களுடைய மறைவுக்கு எழுதிய இரங்கல் அறிக்கை வந்திருக்கிறது. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தலைவரும் kaithe millath என்று பெரும் மதிப்புடனும் மரியாதையுடனும் அழைக்கப்படுபவரும் தந்தை பெரியார் அவர்களிடம் மிகுந்த மதிப்பும் மரியாதையும் கொண்டவருமான முஸ்லிம் சமுதாய மக்களின் தனிப்பெரும் தலைவருமான ஜனாப் இஸ்மாயில் சாஹிப் அவர்கள் காலமான செய்தி அறிய மிகவும் வேதனையும் தாங்கொணாத வருத்தமும் அதிர்ச்சியும் அடைகிறோம். இது தந்தை பெரியார் இருந்த காலத்துல விடுதலையில வந்த செய்தி.
ம்.
பத்திரிகை தந்திருக்கின்ற இரங்கல் செய்தி இந்த புத்தகத்தில இருக்கிறது. ஆஹ் பக்கம் நூத்தி பத்தொன்பது.
ஓகே.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்றைக்கு இந்த சீமான் என்ற நபர் இதுக்கு முன்னால் என்ன கேட்டார்னா, அரேபியாவில் பிறந்த முகமது நபி தமிழ்நாட்டில் இருக்கின்ற உனக்கு எப்படி இறை தூதராக இருக்க முடியும் என்று கேட்டார்.
ம். ம்.
தமிழ்நாட்டினுடைய தாய் மதம் மாலியமும் சிவனியமும் தான். எண்ணெய் செக்கு செக்கு எண்ணெய்க்கு திரும்புவது போல, நாட்டு சர்க்கரைக்கு திரும்புவது போல நீங்கள் தாய் மதத்திற்கு திரும்ப வேண்டும் என்று பேசினாரா இல்லையா? தந்தை பெரியார் என்ன பேசுகின்றார்?
பேசினார்.
தந்தை பெரியார் என்ன பேசுகின்றார்?
ம்.
இது அடிச்சு விட்டு போறதுல இதோ இந்த புத்தகம் குடியரசு தலையங்கங்கள், இதுல ஒன்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு குடியரசு இதழின் துணை தலையங்கம், தேதி எடுத்து பாத்துக்கலாங்க.
ம். ம்.
ஒன்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல பேசுறாரு. தீண்டாமையும் இஸ்லாமும், இது தலைப்பு.
ம்.
அதுல அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, முதல்ல இந்து மதத்தின் மீது அவருடைய கடுமையான விமர்சனங்களை வைக்கிறார். அதை நான் மீண்டும் படிக்க போவதில்லை. ஏனென்றால் இன்றைக்கு சீமான் யாருக்கு கை கைக்கூலியாக மாறி இருக்கிறாரோ அவர்கள் இதை பயன்படுத்துவார்கள். இந்து சாஸ்திரங்கள், புராணங்கள், வேத சாஸ்திரங்கள் என்பது கடவுள் வாக்குகள், கடவுள் நடவடிக்கைகள், இப்படியெல்லாம் சொல்றீங்களே, அது ஜாதி பேதங்களையும் தீண்டாமையையும் வளர்க்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்றாரு.
ம். ம்.
அதனால் மத தத்துவ ஆதாரங்களின்படியும் தீண்டாமையும் ஜாதி வித்தியாசமும் பேதமும் இஸ்லாம் மதத்தில் இல்லை.
ம்.
சீமான் என்ன சொல்றாரு? நான் அரபியாவில் பிறந்த முகமது நபி தமிழ்நாட்டில் இருக்கின்ற உனக்கு எப்படி இறை தூதர்னு கேட்கிறாரு. தந்தை பெரியார் என்ன சொல்றாருன்னா, ஜாதி வித்தியாசமும் பேதமும் இஸ்லாம் மதத்தில் இல்லை என்பதையும் இந்து மதத்தில் இருப்பதோடு அல்லாமல் அமுலிலும் மிக்க கொடுமையான தத்துவத்துடன் இருந்து வருகிறது என்பதையும் நாம் எங்கும் நிரூபிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, நீ தீ அதாவது இந்த நிலைமையில் தீண்டாதார் என்று இழிவாய் கருதப்படும் மக்கள் ஜாதி பேதத்தையும் தீண்டாமையும் முக்கியத்துவமாய் கொண்ட இந்து மதத்தை விட்டு அது இல்லாத மதத்துக்கு போவதால் என்ன கெடுதி என்று கேட்கின்றோம். கேட்கிறாரா? முஸ்லிம் மதத்துக்கு போனால் உயர்ந்த முஸ்லிம் பெண் கொடுப்பானா என்று ஒரு தலைவர் கேட்கிறார். ஆனால் இந்து மதத்தில் இருந்தால் மாத்திரம் இவர் தன் பெண்ணை கொடுக்க கூடுமா என்று நாம் கேட்டால் அது அதிக பிரசங்கித்தனமாய் போய்விடும் என்று அஞ்சுகிறோம். பெண் கொடுப்பது வாங்குவது கர்நாடக காலமாக போகிறது. புதிய உலகில் அவன் அவன் பிடித்தது தானாகவே ஜோடி சேரப் போகிறது. அப்படியே சில இடங்களில் சேர்ந்து வருகிறது. ஆனால் தீண்டாதவன் முஸ்லீமானாலும் ஒரு கூட்டம் தீண்டாதவர்கள் முஸ்லிம்களானாலும் அவர்களை பொறுத்தவரை தீண்டாமை அந்த நிமிடமே ஒழிந்து விடுகிறது. மாத்திரம் நேரில் பிரத்யட்சத்தில் பார்த்து வருகிறோம் அப்படி சொல்றாரு. எப்படின்னு சொல்லிட்டு கடைசியில சொல்றாரு, அம்பேத்கரை கொண்டு வர்றாரு. அம்பேத்கர் உபதேசமே இப்போது தீண்டாமை ஒழிவதற்கு உண்மையான சாதனமா இருக்கிறது. இந்த நபர் என்ன கேக்குறாரு? அம்பேத்கர் அறிவாளியா பெரியார் அறிவாளியான்னு கேக்குறாரு. தந்தை பெரியார் என்ன சொல்றாரு? அம்பேத்கர் உபதேசமே இப்போது தீண்டாமை ஒழிவதற்கு உண்மையான சாதனமா இருக்கிறது. அம்பேத்கர் அங்கீகரிக்கிறார். சுமார் ஆறு புள்ளி ஏழு கோடி பேர்கள் ஏற்கனவே அனுபவித்து பார்த்து விட்டார்கள். யாரு? அம்பேத்கர் பேச்சை கேட்டு மதம் மாறியவர்கள், தீண்டாதவர்கள் இஸ்லாம் ஆகி வேலியவர்கள், தீண்டாதவர்கள் இஸ்லாம் ஆகி முஸ்லீம் ஆகி மனிதர்களாவதுதான் யோக்கியமான மார்க்கம் என்று கூறுகிறோம். இதை ஆட்சேபிப்பவர்கள் தங்களால் இதுவரை இது விஷயத்தில் செய்யப்பட்ட காரியம் இன்னது, அதனால் ஏற்பட்ட பயன் இன்னது, அல்லது காந்தியார் ஈரான மற்ற சீர்திருத்தக்காரர்கள் ஏற்பட்ட காரியம் இன்னது என்று அனுபவ ரீதியா எடுத்து காட்டி ஆட்சேபிக்க தாழ்மையாய் கேட்டுக்கொள்கிறோம் என்று ஒன்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு குடியரசு துணைத் தலையங்கத்தில் தந்தை பெரியார் எழுதுகிறார். இஸ்லாமுக்கு போ என்று சொல்கின்ற தந்தை பெரியாரும் இஸ்லாமிலிருந்து வெளியே வந்து தாய் மதத்தை தழுவு என்று சொல்லக்கூடிய இந்த நபரும் எந்த நிலையில் இருக்கிறார்கள், மனித குலத்தை எந்த வகையில் வைத்து பார்க்கிறார்கள் பாருங்க. அடுத்ததாக அந்த ஈரோடு இடைத்தேர்தல் கூட்டத்துல அவர் ஒண்ணு பேசுறார். அதாவது இந்திய விடுதலை போராட்டத்தில் ஆர் எஸ் எஸ் ஈடுபட்டது. தந்தை பெரியார் இந்தியாவின் விடுதலை நாளை ஒரு கருப்பு நாள் என்று சொன்னார். அதனால் நாங்கள் அவரை அம்பலப்படுத்துகிறோம் என்று புதிய தேச பக்தையாக வந்தே மாதரத்தின் வாரிசாக அவர் வடிவெடுத்திருக்கின்றார். இதோ என் முன்னால் இருக்கக்கூடிய புத்தகம். இதை காந்தியடியுடைய பேரன் துஷார் காந்தி எழுதியவர். துஷார் ஏ காந்தி எழுதிய இந்த புத்தகத்துக்கு பேரு let's kill Gandhi, காந்தியை கொல்வோம். இந்த புத்தகத்தில் அவர் என்ன சொல்ல வருகிறார் என்றால், சுருக்கமா சொல்றேன், காந்தியடிகள் கொலை செய்யப்பட காரணம் என்ன? இந்த நாடு வெள்ளையர்களிடமிருந்து விடுதலை அடைந்த பிறகு இந்த நாட்டினுடைய ராஜ்யம் பிராமணர்கள் கையில் வரும் என்று எதிர்பார்த்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னால் பிராமண ராஜ்யத்தை தவிர ஒரு ராஜ்யம் இந்தியாவில் இல்லை. அதற்கு தடையாக இருந்தார் காந்தி. அதனால் அவரை கொலை செய்துவிட்டு அதை புராணங்களில் சொல்கின்ற வதை என்ற வார்த்தையால் குறிப்பிட்டார்கள். நான் அப்படியே கொஞ்சம் படிச்சு காட்டுறேன், சிறிது நேரம், ஒரு நிமிஷம். Brahmins dominated both the R S S and Hindu, Hindu Mahasabha and were angry with Gandhi for having started the movement for a classless, casteless Indian society. ஜாதியற்ற வர்க்கமற்ற ஒரு இந்திய சமூகத்தை படைப்பதற்காக அண்ணல் காந்தியடிகள் முன்னெடுத்த இயக்கத்திற்கு அவர்கள் எதிராக இருந்தார்கள். யாரு? ஆர் எஸ் எஸ் இந்து மகாசபையை சேர்ந்தவர்கள். The resurgent lower caste liberated by Gandhi, newly acquainted with their democratic rights, were threatening the do- dominance of upper caste and particularly the Brahmins who under the British had monopolized the bureaucracy and judiciary. நல்லா புரிஞ்சுங்க, காந்தியடிகளால் அவருடைய இயக்கத்தால் விடுதலை நோக்கி அழைத்து வரப்பட்ட தாழ்த்தப்பட்டவர்களும் பிற்படுத்தப்பட்டவர்களும் அன்றைக்கு ஆதிக்கத்தை கையில் வைத்திருந்த பிராமணர்களுக்கு மிகப்பெரிய சவாலாக உருவெடுத்தார்கள். அப்படி உருவெடுக்கும் பொழுது ஆர் எஸ் எஸ் இந்து மகாசபை இதற்கு காரணமான காந்தியை ஒழிக்க வேண்டும் என்று தீர்மானம் போட்டது, திட்டமிட்டது. Pre nineteen forty seven there was only one Brahmin kingdom in India, the Maratha Empire of the Peshwas of Poona in Maharashtra. The Poona Brahmins always assumed that the day the British left India, the reins of the land would fall back into their hands. இந்தியாவிலிருந்து வெள்ளையர்கள் வெளியேறிய பிறகு இந்த ராஜ்யம் தங்கள் கைக்கு வரும் என்று அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் காந்தியின் இயக்கம் அதை நிர்மூலமாக்கி விட்டது. அதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு பூனாவில் வைத்து அவர் மீது கையெறி குண்டு வீசப்பட்டது. ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாய் இந்தியா பாகிஸ்தானுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை அவர் கொடுக்க வேண்டும் என்று சொன்ன நேரத்தில் மகாசபா, இந்து மகாசபாக்காரர்கள் தங்கள் செருப்புக்கு உள்ள இன்னர் சோல்னு சொல்லுவாங்கல்ல, அதில் காந்தியின் படத்தை வைத்தார்கள். வைத்து அவர் மிதித்து அவமானப்படுத்தினார்கள்.
ஓகே.
சுடுகின்ற இலக்காக காந்தியை வைத்து அவமானம் செய்துவிட்டு கடைசியில என்ன செய்யறாங்கன்னா, They refer to the murder as vad, vadai, a Sanskrit word used to describe the slaying of a demon, as when the forces of good kill the forces of evil, the killing of Rakshas in the Hindu mythology.
Okay.
அதாவது ரட்சித்தல், அதாவது இந்தியாவை ரட்சிப்பதற்காகத்தான் காந்தியடிகளை கொன்றோம் என்று சொல்லக்கூடிய கொடிய கூட்டம், அதை வழிநடத்திய சாவர்கருக்கு ஆதரவாக இன்றைக்கு சீமான் ஈரோட்டிலே தேர்தல் பரப்புரை செய்கிறார்.
ஓகே. ம். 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 ம்.
ஆனால் காந்தியடிகளை அவர் வாழ்நாளிலேயே மிக கடுமையாக விமர்சித்தவர் தந்தை பெரியார்.
ம்.
அதே தந்தை பெரியார் சொன்னார், இந்த நாட்டுக்கு காந்தி தேசம் என்று பெயர் வைக்க வேண்டும்,
எஸ்.
இந்த நாட்டுக்கு காந்தி தேசம் என்று பெயர் வைக்க வேண்டும் என்று காங்கிரஸ்காரர்கள் சொல்லவில்லை, தந்தை பெரியார்.
ம். எஸ்.
அப்படிப்பட்ட மா மனிதரை அதை கேட்கும் போதெல்லாம் உள்ளம் கொதிக்கிறது.
இல்ல, அவர் வந்து இஸ்லாமியர்களுக்கு இஸ்லாமியர்கள் வந்து ஆப்கானிஸ்தானுக்கு போங்க, நீங்க வந்து ஏன் இங்க இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டாரு.
அதாவது இப்படி ஒரு
சில ஆதாரங்களை காட்டுறதா சொல்லி ஊடக வாதங்களை பேசுறாங்க. சீமானும் அதைத்தான் பேசுறாரு. காயிதே மில்லத்துக்கும் அவருக்கும் உண்டான நட்பை சொன்னீங்க. இஸ்லாத்தை பற்றி பெரியார் என்ன சொன்னார் அப்படிங்கிறதுக்கு ஆதாரத்தை கொடுத்தீங்க. ஆஹ் சுதந்திரத்தை பற்றியும் காந்தியை பற்றியும் அவருடைய பார்வை என்னவாக இருந்துச்சு அப்படிங்கிறதையும் ஆதாரத்தை கொடுத்தீங்க. ஆஹ் அவர் வந்து இஸ்லாமியர்களுடைய
இதெல்லாம் தாண்டி ஒரே ஒரு செய்தி சொல்லவா? நாம் தமிழர்னு சொல்லப்படக்கூடிய ஒரு இயக்கம் ஆவணம்னு ஒண்ணு வெளி அந்த ஆவணத்தில் என்ன வெளியிட்டார்கள்?
ம். ஆமா. ம்.
முஸ்லிம்கள் மிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் கண்காணிக்கப்பட வேண்டியவர்கள் என்று இந்த மண்ணின் மக்களை
ம். ம்.
ஒரு சந்தேக கொள்கையோடு பார்த்த ஒரு அருவருப்பை, ஒரு கேவலத்தை, ஒரு ஈனத்தனத்தை, ஒரு எச்சில் புத்தியை இந்த நாட்டில் எந்த இயக்கமா சொல்லியிருக்கலாம்?
ம். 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 அதாவது தேர்தல் அரசியலுக்குள்ள இஸ்லாமியர்கள், ஏன்னா இப்ப அவர் சமீபத்துல சொன்னார், நீ என்ன பேசினாலும் எனக்கு ஓட்டு போடுற போறது இல்ல, கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் சாத்தானின் பிள்ளைகள்னாரு. சோ இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் திமுக அணிக்கு செல்கிறது, பாஜகவிற்கு எதிராக செல்கிறது. எனவே அதை உடைக்க வேண்டும். பெரியாரை வச்சு மனசுல வச்சுட்டு நீங்க ஆன்டி பிஜேபி அல்லது ப்ரோ DMK அல்லது ப்ரோ காங்கிரஸ் அல்லது ப்ரோ விசிகே ப்ரோ கம்யூனிஸ்ட் கட்சி இது போன்ற ஒரு முடிவுகளை எடுக்காதீர்கள் அப்படிங்கிற அவர்களுக்கான வேலையாகத்தான் இதை செய்கிறாரான்னு கேட்கிறேன். இஸ்லாமியர்களையும் திராவிட இயக்கத்தையும் அல்ல இஸ்லாமியர்களையும் பெரியாரிய இயக்கங்களையும் பெரியாரையும் பிரிப்பதற்கான ஒரு சதி வேலையான்னு கேட்கிறேன்.
அதாவது தந்தை பெரியார் உயிரோடு இருந்த காலத்தில் கண்ணியமிகு kaithe millath மறைவுக்கு அவர்கள் எழுதிய இரங்கல்ல ஒரு குறிப்பிட்ட இடத்த நாம பார்க்கணும்.
ம்.
என்ன சொல்றாங்கன்னா, திராவிட இயக்கத்திற்கும், அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும்
ம். ம்.
முஸ்லீம் லீக்குக்குமான உறவு முறிந்து விடுமோ என்று, இந்த பாருங்க அப்படியே படிச்சு காட்டுறேன்.
ம். ம்.
திமுகவுடன் முஸ்லீம் லீக் உறவு முறியுமோ என்று அச்சப்பட்ட நேரத்திலும் அவர் காட்டிய பக்குவ போக்கு அந்த பாலத்தை பலமுள்ளதாக ஆக்கியது. பண்புமிக்க ஒரு நல்ல அரசியல் தலைவரை நாடு இழந்தது. முஸ்லிம் சமுதாய கப்பலை நடத்தி சென்ற மாலுமி மறைந்து விட்டார் என்று விடுதலை பத்திரிகை எழுதியிருக்குது.
ம். ம்.
இவர் மோடியை விமர்சிக்கிறேன்னா அது இந்துக்களை விமர்சிக்கிறதா?
இல்ல.
நான் வந்து சங் பரிவார தலைவர்களை விமர்சிப்பது, நீங்க விமர்சிப்பதா? இந்துக்களை விமர்சிப்பதா? இந்து மதத்தை விமர்சிப்பதா?
இல்ல இல்ல.
அரசியல் ரீதியா இப்போ ஒரு முனவர் பாஷான்னு ஒருத்தவர் அதிமுகவும் பாஜகவும் எப்படியாவது கூட்டு வைக்க வேண்டும்னு பல தொலைக்காட்சி வாதத்துல பேசுறத பாக்குறோம்.
ம். ம்.
இப்ப இந்த கேடுகட்ட பேச்சு அப்படின்னு சொல்லி நாம சொன்னோம்னா இது இஸ்லாத்தை விமர்சிக்கிறதா ஆயிடுமா?
ம்.
ஆஹ் வேலூரை சேர்ந்த யாரோ ஒரு ஒரு நபர், அந்த நபரை விமர் ஆஹ் பாஜகவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை இப்ப நீங்க எடுத்துங்க.
பாஜக பாஜகவிலே பாஜகவிலே சில இஸ்லாமியர்கள் ம். ம்.
இப்போது திராவிட கழகத்தினுடைய நம்ம அன்பு தங்கை மதிவதனியா இருக்கட்டும், அல்லது அன்பு ஆஹ் வழக்குரைஞர் அருள்மொழியா இருக்கட்டும், அவங்க ஒரு வாதத்தை எடுத்து வைக்கிறாங்க.
ம். ம்.
பாஜகவுல இருந்து வர்ற ஃபாத்திமாங்கிறவங்க ஒரு வாதத்தை எடுத்து வைக்கிறாங்க. நாங்க யாரு கூட நிக்கணும்?
எஸ்.
நான் அருள்மொழி பின்னாடியும் மதிவதனி சொல்ற கருத்தையும் நான் ஆதரிப்பதா, இல்லை ஃபாத்திமா என்ற பேர் இருப்பதனால பாஜகவினர் சொல்ற கருத்தை ஆதரிக்கிறதா சொல்லுங்க.
மதியம் நிக்கணும், அருள்மொழியோட தான் நிக்கணும். ஆமா. எஸ். எஸ். சோ அந்த மாதிரி அன்றைய அரசியல் சூழல்
நான் ஃபாத்திமா விமர்சனம் பண்ணா ஒரு முஸ்லீமை விமர்சித்து விட்டார் அப்படின்னு சொல்லுவீங்களா?
அன்றைய அரசியல் சூழல் சார்ந்து பெரிய விமர்சனங்களை ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்தோடும் இஸ்லாமிய மார்க்கத்தோடும் தொடர்புபடுத்துவது முட்டாள்தனங்கிறீங்க.
நான் நான் வந்து ஆமா, அது அந்த அரசியல் நிலைப்பாட்டின் காரணமாக. இதே கண்ணியமிகு kaithe millath மேல அவ்வளவு பெரிய பாசம் வச்சிருந்தாரு.
ம்.
அறுபத்தி ஏழுல தேர்தலில் பிரிஞ்சு நிக்கிறாங்க, அது வேறு. அவர் உயிருக்கு உயிரா நேசித்த அவ்வளவு நாகூர் அனீஃபாவுக்கு எதிராக நம்முடைய தந்தை பெரியார் பரப்புரை செய்ய வராரு.
எஸ். ஆமா.
அனீபா நம்ம தம்பி நல்ல புள்ள, ஆனா நீங்க இவருக்கு வாக்களியுங்கள்னு சொல்றாங்க.
ம்.
அது அரசியல் கண்ணியம். இது மாதிரி தரங்கெட்ட பேச்சுகள்.
ம்.
ஏங்க, அரசியல்ல மதத்துக்கு என்ன வேலை?
கரெக்ட்.
இன்றைக்கு சாவர்கர் ஏன் ஈரோட்டுக்கு வந்தாரு?
ம். எஸ், அது கேட்க வேண்டிய கேள்விதான். இப்ப நீங்க தொடர்ச்சியா பல ஆதாரங்களை அடுக்கிட்டீங்க எனக்கு. அதாவது பெரியார் குறித்த ஆதாரங்கள், காயிதே மில்லத்.
இன்னும் கூட நான் நான் என்ன சொல்றேன், இது மட்டும் இல்ல, இது போல ஏராளமான ஆதாரங்களை வைத்திருக்கின்றேன்.
ம்.
இது வந்து அடிச்சு விட்டு போற பேச்சு இல்ல, எங்கேயோ இருந்து துப்பாக்கி எடுத்து சுட்டுட்டு அவர் என்ன சுட வச்சாருன்னு சொல்ற கதை இல்ல, ஆமக்கறி கதை இல்ல, கறி இட்லி கதை இல்ல.
ஓகே. எஸ். எஸ். சீமானுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய கண்டனம் அல்லது எச்சரிக்கை என்ன?
ஆஹ் அது மாதிரி நபர்களுக்கெல்லாம் பதில் சொல்ல ஒரு சூழல் ஏற்படுகிறது என்று மிகுந்த வேதனையோடு நான் சொல்வது, உங்கள் அரசியலுக்கு நீங்கள் என்ன என்ன வேண்டுமானாலும் பேசுங்கள், ஆனால் வரலாற்றை திரிக்காதீர்கள். நீங்கள் வரலாற்றை திரிக்கும் பொழுது நீங்கள் கடைந்தெடுத்த ஒரு வலதுசாரி சங்கி என்று அனைவருக்கும் தெரிகின்றது.
நீங்கள் உங்களுடைய கட்சியின் கொள்கையை பேசுங்கள். திராவிட இயக்கத்தை விட நான் சொல்லக்கூடிய கருத்து தான் சிறந்தது என்று பேசுங்கள். அதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது.
ம்.
முஸ்லிம்கள் எங்களுக்கு தான் வாக்களிக்க வேண்டும், நாங்கள் தான் உரிமை களத்தில் உங்களுக்காக நிற்கிறோம் என்று சொல்ல உங்களுக்கு உரிமை இருக்கின்றது. ஒரு அரசியல் கட்சி நடத்தக்கூடியவர் நீங்கள் பெரியாரை விமர்சிக்கிறீர்கள், பழனி பாபாவை தூக்குகிறீர்கள்.
ம். ம்.
பழனி பாபா என்ன சொல்றாரு?
ம்.
எவன் அம்பேத்கரையும் பெரியாரையும் இழிவுபடுத்துகிறானோ அவன் அவனை ஒருபோதும் நம்பி விடாதே என்று இந்த சமுதாயத்துக்கு சொல்லியிருக்காரா இல்லையா?
ஆமா. ஆமா.
அது காணொலி இருக்கா இல்லையா?
ஆமா. இருக்கு. ஆமா.
அப்பொழுது கண்ணியம் kaithe millath தை கொண்டு போய் பெரியாருக்கு எதிராக நிறுத்துறீங்க.
அவரு ஆமா, நீங்க பழனி பாபா வந்து பெரியார் திடலுக்கு போ பெரியார் திடலுக்கு போங்க, பெரியாருடைய நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளுங்கள் என்று பழனி பாபா சொன்ன வீடியோவும் இருக்குது.
இது எவ்வளவு கடைந்தெடுத்த கயமைத்தனம்.
மீலாது நபி விழாவில் பெரியார் கலந்து கொண்ட வீடியோஸும் புகைப்படங்களும் செய்திகளும் இருக்கிறது.
ஆதாரங்கள் ஆயிரம் பேச்சுகள் இருக்கு.
அப்ப பெரியார் மீலாது நபி விழாவில் கலந்து கொள்கிறார், இவர் கலந்துக்கிறாரு.
ஏங்க, மீல்
ம்.
நபிகள் நாயக விழாவில பங்கேற்று தந்தை பெரியார் ஏராளமான கருத்துக்களை பேசியிருக்கிறார்.
ம்.
அதோடு அறிஞர் அண்ணா சொல்றாரு, இந்த இந்த மார்க்கம் அந்நிய மார்க்கமா? இஸ்லாத்தை அந்நிய மார்க்கம்னு சொல்றாருங்க சீமான்.
ம். ம்.
இது எங்கிருந்தோ வந்து அரபியா அரபிய நாட்டில் பிறந்த முகமது நபி தமிழ்நாட்டில் பிறந்தவனுக்கு எப்படி இசை இறை தூதரா இருக்க முடியும்னு கேட்கிறாரு. அண்ணா என்ன சொல்றாரு தெரியுமா?
ம்.
தொட்டிலில் தூங்கிக் கொண்டிருந்த குழந்தை தாய் தட்டி எழுப்பியதும் அவளை கட்டி கொள்வது போல தமிழர்கள் இஸ்லாத்தை தழுவி கொண்டார்கள்னு சொன்னார்.
ம்.
தொட்டிலில் தூங்குகின்ற குழந்தையை தாய் தட்டி எழுப்பியதும் அவளை கட்டி கொள்வது போல தமிழர்கள் இஸ்லாத்தை தழுவி கொண்டார்கள் என்று அந்நியோனியப்படுத்திய தலைவர்கள் எங்கே?
ம். ம்.
அந்நியப்படுத்தக்கூடிய இது போன்ற ஆசாமிகள் எங்கே?
ஓகே. சோ அவருக்கு உங்களுடைய கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறீர்கள். உங்களுடைய அவருடைய அரசியல் ஓகே.
மிக கடுமையாக பதிவு செய்கின்றோம். மீ இது போன்ற விளையாட்டுகளை நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு சமூகம் அமைதியாக இருக்கின்றது என்று சொன்னால் இந்த கையை இப்படி இப்படி தட்டி பேசுறது இதுவெல்லாம் நாங்க பேசிட்டு இருந்த காலத்துல அவரு ஒயிட் பேலன்ஸ் பிடிச்சிட்டு இருந்தார்.
சரி. ஓகே.
இந்த சீமான் கையை தட்டி பேசின காலத்துல இப்ப பேசுறாரு. இந்த பேச்சுகளை நாங்கள் எங்கள் மாணவ பருவத்தில் பேசும்போது அமைதிப்படைக்கு அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்தாரு.
ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
புரியுதா?
கர்மா.
நான் பேசிய மேடைகள் பலவற்றுக்கு அவர் பார்வையாளராக வந்திருக்கிறாரு. பல நேரங்களில் என்னை அவர் நடத்திய தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் அழைத்து பேசவும் வைத்திருக்கிறார்.
ஓகே.
ஆனால் வரலாற்றை திரித்து முஸ்லிம் சமுதாயத்திற்கு நான் தான் கதிமோட்சம் அளிக்க முடியும் என்று நீங்கள் பேசிக்கொள்ளுங்கள்.
ம். சரி.
அதே நேரத்தில் தந்தை பெரியாரை kaithe millath துக்கு எதிராக கொண்டு வந்து நிறுத்துவது, பிரபாகரனை பெரியாருக்கு எதிராக நிறுத்துவது, இது போன்ற ஒரு மோசமான அணுகுமுறைகளை அவர் நிறுத்திக் கொள்வது நல்லது என்று எச்சரிக்கிறோம்.
ஓகே. ம். ம். சரி, நன்றி. நன்றி பேராசிரியர் ஹாஜாகனி. உங்களுடைய தொடர் பணிகளுக்கு மத்தியில் தமிழ் கேள்வியினுடைய அழைப்பை ஏற்று எங்களோடு இணைந்தீர்கள். தரவுகளோடு, புள்ளிவிவரங்களோடு, தேதி வாரியாக, வருடம் வாரியாக, பக்கம் வாரியாக ஆதாரங்களை அடுக்கி கேள்வி கணக்குகளை தொடுத்திருக்கிறீர்கள். இஸ்லாமியர்களுக்கும் பெரியாருக்கும் இடையில் சென்று முடியும் வேலையை செய்யும் சீமானைக்கு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறீர்கள். சீமான் திருந்துகிறாரா என்று பார்ப்போம். உங்கள் வருகைக்கும் கருத்து பகிர்வுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றி. தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.